Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு நம்ம இதில் ஜென்ரல் தமிழோட பார்ட் ஏல இருக்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜென்ரல் தமிழோட கிளாஸ் செவன்டீனில் அகர வரிசைப்படி சொற்களை சீர்திருத்துதல் அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முந்தின டாபிக்கான வேறு சொல் கொடுத்து வினைமுற்று வினையச்சம்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நீங்கள் அதை கம்ப்ளீட்டாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து மேலே வந்து பிளேலிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன், பார்ட் ஏவோட பிளேலிஸ்ட்டு. நீங்கள் அதுலேருந்து அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது அகர வரிசையின்படி சொற்களை சீர் செய்தல்னா என்ன அண்ட் அதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு தெரியணும் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து பாடம் பன்னெண்டு. ஸோ பன்னெண்டாவது பாடம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அகர வரிசையின்படி சொற்களை சீர் செய்தல். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய காரியங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர்மை எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியணும். ஸோ அ ஆ ஈலாம் என்னது? உயிர் எழுத்துக்கள். இந்த பக்கம் இருக்கிற இக்கு இங்கு இச்சுலேருந்து இன்னும் வரைக்கும் இருக்கிறது மெய் எழுத்துக்கள். ஸோ ஒரு உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேரும்போது தான் உயிர்மெய் எழுத்து ஃபார்ம் ஆகுது. ஸோ இக்கு ப்ளஸ் ஆ தான் கா, அதே மாதிரி இக்கு ப்ளஸ் ஆ தான் கா. ஸோ இந்த காம்பினேஷன்ல தான் உங்களுக்கு எல்லா லெட்டர்ஸுமே வரும். அதுக்கப்புறம் ஸோ இது கூட ஆயுத எழுத்தான என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அக் வந்து இருக்குது. ஸோ இந்த எழுத்துக்கள் எல்லாம் கரெக்டாக அந்த ஆர்டர் உங்களுக்கு தெரியணும். ஸோ எதுக்கப்புறம் எது வந்து இக்கு இங்கு இச்சு இந்த ஆர்டர் வந்து கரெக்டாக தெரியணும். அ ஆ ஈயோட ஆர்டர் தெரியணும். அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. ஸோ இந்த மாதிரி எல்லா எழுத்துக்கும் உங்களுக்கு வந்து அந்த ஆர்டர் தெரியணும். ஆர்டர் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த அகர வரிசையின்படி சொற்களை சீர் செய்ய முடியும். ஸோ இந்த வார்த்தைகளெல்லாம் படிச்சுட்டு ஸோ அடுத்த கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகர வரிசையின்படி சீர்திருத்தல் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க சொற்களில் உயிர் எழுத்துக்கள் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இப்போ வந்துட்டு ஆலேருந்து அவ்வு வரைக்கும். ஸோ ஆலேருந்து அவ்வு வரைக்கும் இருக்கிற வார்த்தைகள் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா அதே மாதிரி தான். ஸோ ஆக்கு அப்புறம் ஆ வார்த்தை வரணும், அதுக்கப்புறம் ஈ வரணும், இதே மாதிரி அவ் வரைக்கும் வந்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அந்த வேர்ட்ஸை வந்து மாற்றி எழுதணும். ஸோ இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, அன்னம், ஊன், ஆடு, ஈகை. ஸோ இதுல இருந்த முதல் லெட்டர் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து அன்னம் இருக்கு, அப்போ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வரணும். ஆக்கு அப்புறம் என்ன வரணும்? ஆ வரணும். அப்போ வந்து ஆடு தான் வந்து செகண்ட். நெக்ஸ்ட் இங்கே பார்க்கும்போது ஈல ஈ இருக்கு, அப்போ இது வந்து தேர்டு. அதுக்கப்புறம் தான் இந்த ஊன் வந்து வரும். ஸோ அன்னம், ஆடு, ஈகை, ஊன். ஸோ இதுதான் வந்து கரெக்ட் ஆர்டர். ஸோ முதல்ல இந்த மாதிரி அ ஆ ஈ இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து காங்காச்சானா எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இதுலேயும் என்னன்னு பார்த்தீங்கன்னா கா வரிசையிலேயே இன்னும் நிறையா எழுத்துக்கள் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா, இப்போ இங்கே வந்து இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கண்ணு, மண்ணு, நகம், சட்டை. அப்படின்னா என்னாகும், கா வந்து ஃபர்ஸ்ட் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் சாதா வந்து செகண்ட் வரும். நெக்ஸ்ட் வந்து நா தேர்டு வரும், மா வந்து ஃபோர்த் வரும். எல்லாமே ஃபர்ஸ்ட் லெட்டர் தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ இந்த ஆர்டர்ல வரும். அதுவே இப்போ கா வரிசையிலேயே இப்போ வந்துட்டு இங்க பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம்பிள் வந்து ஃபுல்லா பா வரிசையில இருக்கு. பாரதி, பாரம், பா, பாலை, பாறை. ஸோ இது எல்லாமே பா வரிசையில இருக்கு. அப்படி இல்லைன்னா சில இடத்துல வந்து பயம், அப்புறம் வந்து பாரம், இப்படிலாம் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பாக்கு அப்புறம் இந்த பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசைப்படுத்தணும். ஸோ இதெல்லாம் வந்து கீ பின்னாடி எடுத்துக்காட்டு நிறைய பார்ப்போம், அதில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஃபர்ஸ்ட் லெட்டர் ஃபுல்லாகவே பா அப்படின்னு தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த லெட்டர் வந்து பார்க்கணும். ஸோ இப்போ இந்த வார்த்தையில ரெண்டாவது லெட்டர் இல்லை, அப்போ என்ன அர்த்தம், பா தான் ஃபர்ஸ்ட் வரணும். இப்போ மீதி நாலில் வந்து பார்ப்போம். ஸோ பாரதி, பாரம், அடுத்து வந்து பாலை, பாறை. இதில் வந்து பா ர வருது, இங்கேயும் வந்து ர வருது. அப்புறம் ரேக் அடுத்த வார்த்தை தீ வந்து வருது, இங்கே வந்து இம் வருது. பட் நம்மளுக்கு ஆர்டரில் வந்து தீ தான் வந்து ஃபர்ஸ்ட் வரும். அப்போ என்ன ஆகும், பாரதி ரெண்டாவது வார்த்தை, அதுக்கடுத்து பாரம் வந்து வரும். அப்புறம் இங்கே வந்து லை இருக்குது, இங்கே ரை இருக்குது. ஸோ ரைக்கு முன்னாடி லை தான் வந்து வரும். ஸோ அதனால லை ரை. ஸோ இதுதான் வந்து ஆர்டர்.
ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு ரெண்டு விதமான சயின்ஸ் மெட்டீரியலும் ஜாக்ரஃபிக்கு ஒரு புக்கும் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வால்யூமில் PHYSICS வரைக்கும் கவர் ஆகும், ரெண்டாவது சயின்ஸ் வால்யூமில் CHEMISTRY-யும் BIOLOGY-யும் கவர் ஆகும், அண்ட் இதில் வந்துட்டு GEOGRAPHY வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ எல்லாமே வந்துட்டு topic wise content, book back question, previous year question paper, do you knows எல்லாமே வந்துட்டு இந்த புக்கில் வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ இந்த புக் இருந்தாலே உங்களால் இந்த சப்ஜெக்ட்டில் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து வெப்சைட்டில் கொடுத்துருக்கேன். நம்ம வெப்சைட்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், அமேசான்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு கொஸ்டின் பேங்க்கும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதுவும் டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு அந்த டாபிக் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இருக்கும், பின்னாடி ஆன்சர் கீ இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்குற ஒரு நோட்டாகவும் யூஸ் பண்ணலாம், மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் பேங்க்காகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் வந்துட்டு நீங்கள் நம்ம சேனல்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம் அண்ட் அமேசான்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இங்கே எல்லாமே ஆல வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ என்ன பண்ணணும், ரெண்டாவது வார்த்தையை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து பண்ணணும். ஸோ இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது இங்கே கொடுத்துருக்க இந்த டேபிள் ஞாபகம் இருந்தால் போதும். ஸோ என்ன வரிசையில் நீங்கள் வரணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரில் வந்து வரணும். ஸோ ஆ இருக்கா, அதுக்கப்புறம் ஆ இருக்கா, ஈ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அடுத்து வந்து கா, கா, கி, கி. ஸோ இந்த இதில் தான் நீங்கள் போகணுமே தவிர்த்து இந்த ஆர்டரில் நீங்கள் வந்து போயிடக்கூடாது. ஸோ கா இருக்குது. அடுத்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் வந்து கே வச்சு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அடுத்து சா வச்சு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பாட்டுக்கு இந்த ஆர்டரில் வந்து காக்கு அப்புறம் சாவோட வார்த்தையை போட்டுன்னு நெக்ஸ்ட் வந்து கேக்கு வந்து வரக்கூடாது. ஸோ கா வரணும், அடுத்து கே வார்த்தை வரணும், அடுத்து தான் வந்து சா வார்த்தை வரணும். ஸோ நீங்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணுன்னா இந்த டேபிளை வந்து ஞாபகம் வச்சுட்டு இந்த ஆர்டரில் தான். ஸோ இப்படி தான் வந்துட்டு நம்ம வந்து வார்த்தை எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்றது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி காலம் வைஸ் நம்ம வந்து போகக்கூடாது. ஸோ ரோ வைஸ் தான் நம்ம வந்து அந்த வார்த்தைகள் இருக்கா இருக்கான்னு பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு லெட்டர் பாருங்கள். ஃபஸ்ட்டு லெட்டர் எல்லாமே சேமாக இருந்துச்சுன்னா செகண்ட் லெட்டர் பார்க்கணும். செகண்ட் லெட்டரும் சேமாக இருந்துச்சுன்னா தேர்ட் லெட்டர் வந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அடுத்த அடுத்த லெட்டர் வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா ஆர்டர் வந்து பண்ணணும். ஸோ நான் உங்களுக்கு சில எடுத்துக்காட்டு வந்து இப்போது காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பசு, பகடு, நெய், நேர்மை, நோஞ்சு, நோய். ஸோ இதில் வந்துட்டு முதல்ல பாவரிசை இருக்குது, நாவரிசை வந்துட்டு இருக்குது. ஸோ பா முதல்ல வருமா நா முதல்ல வருமான்னு பார்த்தா நாவரிசை தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வரும். ஸோ அந்த டேபிள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ பாவரிசை வந்து இங்கே இருக்குது, நாவரிசை வந்து அதுக்கு முன்னாடி இருக்கப்போ நாவரிசை தான் முதல்ல வரும். ஸோ நாவரிசையில் நே இருக்குது, நே இருக்குது, நோ இருக்குது, நோ இருக்குது. அப்போ என்ன எங்கே வரும்? நே வந்து ஃபர்ஸ்ட் வரும், அடுத்த நே வந்து ரெண்டாவது வரும், நோ வந்து மூணாவது வரும், நோ அப்படின்றது நாலாவது வரும். அடுத்து வந்து இப்போ நம்ம மறுபடியும் பாவரிசைக்கு வந்து வருவோம். ஸோ ரெண்டுமே வந்து பாலை தான் வந்து தொடங்குது. அப்போ அடுத்த வார்த்தையை பார்க்கணும். இது வந்து சூ இருக்குது, இங்கே வந்து கா இருக்குது. ஸோ நம்மளுக்கு வரிசையின்படி சூ முதல்ல வருமா கா முதல்ல வருமா? ஸோ சூ எங்கே இருக்குது? சூ வந்து இங்கே இருக்குது. அதுவே கா வந்து இங்கே ஃபஸ்ட்டே இருக்குது. அப்போ என்ன வரும்? கா தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வரும். அப்போது அஞ்சாவது எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பகடு, ஆறாவது வந்து பசு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணணும். ஸோ நிறைய எடுத்துக்காட்டு இருக்குது. அந்தனர், ஆக்கம், உணவு, ஆடவர், இசை, இலக்குமி. ஸோ இங்கே வந்து ஆ இருக்குது, இங்கே ஆ இருக்குது, இங்கே ஊ இருக்குது, மறுபடியும் இங்கே ஆ இருக்குது, இங்கே ஈ இருக்குது, இங்கே ஈ இருக்குது. ஸோ ஆ வார்த்தை வந்து ஒன்று தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து எழுதிடலாம். ஸோ இது வந்து போயிடுச்சு. இப்போது ரெண்டு ஆ இருக்குது, இங்கே வந்து இக்கு இருக்குது, இங்கே டா இருக்குது. ஸோ என்ன வரும்? இக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் வரும். ஸோ இது வந்து ரெண்டாவது. அப்போ இந்த ஆ வந்து மூணாவது வந்து வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஈல ரெண்டு வார்த்தை இருக்குது. ஈ சை இருக்குது, இங்கே லா வந்து இருக்குது. ஸோ சா வரிசை தான் முதல்ல வரும், லா வரிசை ரெண்டாவது தான் வரும். ஸோ சா வரிசையில் தான் நமக்கு சை வந்து வருது. அப்போ என்ன ஆகும்? இசை தான் வந்து அடுத்த வார்த்தை, இது வந்து அதுக்கு அடுத்த வார்த்தை. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஹூ வார்த்தை இருக்குது, உணவு வந்து வரும். ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அடுக்கணும்.
லாஸ்ட்டாக இங்கே வந்து கடைசியாக ஒன்று பார்ப்போம். வைத்தல், வேண்டல், விதித்தல், வாழ்த்துதல். ஸோ இங்கே வந்து வை இருக்குது, இங்கே வந்து வே இருக்குது, இங்கே வந்து வி இருக்குது, இங்கே வந்து வா இருக்குது. ஸோ மொத்தமாக எல்லாமே வா வரிசையில் இருக்குது. அப்போ என்ன வரும்? முதல்ல வா வரிசையில் வா வரும், அடுத்து வந்து வி வரும், அடுத்து வந்து வே வரும், அடுத்து தான் வை வந்து வரும். அப்போ என்ன வரும்? வாழ்த்துதல் ஃபஸ்ட்டு, விதித்தல் செகண்டு, வேண்டல் தேர்டு, வைதல் வந்து ஃபோர்த்து. ஸோ இதுதான் வந்து ஆர்டர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணும். உங்களுக்கு மோஸ்ட்லி இதில் வந்து டூ கொஸ்டின்ஸ் வந்து வரும். ஈஸியாக வந்து நீங்கள் மார்க் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்க வேண்டியதெல்லாம் இந்த டேபிள், இந்த உயிர்மை எழுத்துக்கள் மொத்தமாக ஞாபகம் இருந்தாலே உங்களுக்கு வந்துட்டு போதும். ஸோ உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணால் நீங்கள் வந்துட்டு நம்மளோட சேனல்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் இப்படியே நோட் பண்ணி கூட நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த அகர வரிசைக்கு ரிலேட்டடாக இருக்கிற புக் பேக் கொஸ்டின்ஸ் நம்மளோட தமிழ் சமச்சீர் புக்கில் கொடுத்துருக்கிறதா நம்மளோட பார்ட் ஏ புக் வந்து லான்ச் பண்ணும்போது உங்களுக்கு நான் அதில் இது கூட வந்து அட்டாச் பண்ணி நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தமிழோட அடுத்த டாப்பிக்கை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.